மக்களவையில் மோடி சொன்ன அந்த வார்த்தை இனி ஆட்டமே வேற. தோல்வியடைவதில் congress உலக சாதனை படைத்து வருவதாகவும், ஆனால் பாஜக கேரளாவில் கணக்கை தொடங்கிவிட்டதாகவும், தமிழ்நாட்டில் வாக்கு வங்கியை அதிகரித்திருப்பதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் விவாதத்தில் பிரதமர் மோடி பதிலளித்து பேசினார். அப்போது பேசிய அவர் congress மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு தேர்தலுக்கு பிறகு congress ஒரு முறை கூட இருநூற்று ஐம்பதுக்கும் அதிகமான தொகுதிகளை கைப்பற்றவில்லை என்றும், தோல்வி அடைவதில் congress உலக சாதனை படைத்து வருகிறது என்றும் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் ராகுல் குழந்தைத்தனமாக நடந்து கொண்டார். குழந்தை போல அழுதார். சிறுபிள்ளைத்தனமான ராகுலின் செயல் parliment இல் அனைத்து வரைமுறைகளையும் கடந்து விட்டது. குழந்தைத்தனமான புத்திதான் பாராளுமன்றத்தில் ஒருவரை திடீரென கட்டிப்பிடிக்கும், கண்ணடிக்கும். மக்களிடம் அனுதாபத்தை பெற புதிய நாடகத்தை congress அரங்கேற்றி இருக்கிறது. ராகுல் ஜாமீனில் தான் வெளியில் உள்ளார் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். உச்ச நீதிமன்றம் ராகுலை மன்னிப்பு கேட்குமாறு வலியுறுத்தியது. ஓபிசியினரை அவமதித்ததற்காக ராகுல் மீது வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அனைத்து தேர்தல்களிலும் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்தான் ராகுல். குழந்தை போல் நடந்து கொள்கிறார் என்பதற்காக ராகுலை மன்னித்துவிட முடியாது. ஞானம் கிடைக்க இறைவனை வேண்டுகிறேன். பால புத்திக்கும் ஞானம் கிடைக்கும் என்று நம்புகிறேன். உண்மையின் குரலை யாராலும் நசுக்க முடியாது என்று பிரதமர் narendramodi தெரிவித்தார். கேரளாவில் தனது கணக்கை பாஜக தொடங்கிவிட்டது. தமிழ்நாட்டில் பாஜகவின் வாக்கு வங்கி அதிகரித்துள்ளது. சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கும் மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஹரியானாவில் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என்றார். தொடர்ந்து பேசிய பிரதமர் narendramodi, இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பிறகு காங்கிரசும் அதை சுற்றி இருந்த அமைப்புகள்தான் நாட்டின் முன் மிகப்பெரிய சவாலாக இருந்தது. அதன் ஒவ்வொரு சதிக்கும் அதன் சொந்த மொழியில் பதிலளிக்கப்படும். தேச விரோத சதிகளை நாடு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்று அந்த அமைப்புகளுக்கு நான் எச்சரிக்க விரும்புகிறேன் என்றும் பிரதமர் narendramodi தெரிவித்தார். நீட் முறைகேடு தொடர்பாக பதிலளித்த பிரதமர், இது போன்ற சம்பவங்களை தடுப்பதில் அரசு தீவிரம் காட்டி வருவதாகவும், போர்க்கால அடிப்படையில் நமது பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கு ஒன்றன் பின் ஒன்றாக நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என்பதை நாட்டின் ஒவ்வொரு மாணவ மாணவியருக்கும் நாட்டின் ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் கூறிக்கொள்கிறேன் என்றும் அவர் கூறினார். இளைஞர்களின் எதிர்காலத்துடன் விளையாடுபவர்களை விட்டு வைக்க மாட்டோம். நீட் விவகாரத்தில் நாடு முழுவதும் தொடர்ந்து கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும், மத்திய அரசு ஏற்கனவே கடுமையான சட்டத்தை இயற்றியிருக்கிறது.
தேர்வு நடத்தும் முழு அமைப்பையும் வலுப்படுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன என்றும் பிரதமர் மோடி கூறினார். மேலும் நான் அழுத்தமாக கூறுகிறேன், நாட்டிற்கு எதிரான சக்திகள், நபர்களின் செயல்பாடு இனி ஒருபோதும் பொறுத்து கொள்ளப்படாது. அவர்கள் மொழியில் பதிலடி கிடைக்கும் என்பதுதான் தற்போது ஹாட் டாபிக் ஆகும். ஏனென்றால் ஜூலை ஒன்றாம் தேதிதான் புதிய குற்றவியல் சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் தேச விரோத செயல்களில் ஈடுபடுவோர், கருத்து தெரிவிப்போர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியிருக்கிறார். இனி ஆன்லைனில் புகார் அளிப்பதால் நிச்சயம் முதல் தகவல் அறிக்கை அளிக்க வேண்டும், எழுபத்தி ஐந்து நாட்களில் தீர்வு காண வேண்டும் என்று இருப்பதால் பொய் செய்திகளை சமூக வலைதளங்களில் பரப்புபவர்கள் மீதும் கருத்து தெரிவிக்கும் அரசியல் தலைவர்கள் மீதும் ஆதாரத்துடன் புகார் அளித்தால் நிச்சயம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருப்பதால் தேசத்திற்கு எதிராக பேசியும் ஹிந்து கடவுள்களை அவமதித்து பேசியவர்கள் மீதும் புகார் அளிக்க உள்ளார்களாம். இனி பதிலடி வேற மாதிரி இருக்கும் என கூறுகிறார்கள் டெல்லி வட்டாரங்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.